Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் நீங்கள் அடிக்கடி ஏற்படுற சின்ன ப்ராப்ளத்தை வந்து நீங்களே எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த வாட்ஸ்அப்பில் ஏற்படுற சின்ன சின்ன ப்ராப்ளத்தை வந்து நீங்களே எப்படி சரி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் வந்து உங்கள் மொபைலை வந்து ரீஸ்டார்ட் பண்ணாலோ அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்பை நீங்கள் டிலீட் பண்ணி மறுபடியும் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும், அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேறொரு டிவைஸில் வந்து உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓப்பன் பண்ணுறீங்கன்னு சொன்னாலும், இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது வாட்ஸ்அப்பை வந்து நார்மலாகவே ஓப்பன் பண்ணி எடுத்துருவீங்க. ஆனால் வீடியோ கால் ஆடியோ காலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கால் கொடுக்கும்போது இந்த மாதிரி செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இது ஏன் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணும்போது சில பர்மிஷன்களை வந்து அலோவ் பண்ணாமல் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து எப்படி அலோவ் பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் வாட்ஸ்அப் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்து இதில் வந்து பர்மிஷன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இதில் உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் அலோவ் பண்ணிக்கொள்ளலாம். இதை வந்து அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பை பேக் பண்ணிட்டு நீங்கள் இப்போ கால் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு செட்டிங்கே வராமல் கால் வந்து சென்ட் ஆகும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களோட மொபைலை வந்து ரீஸ்டார்ட் பண்ணாலோ அல்லது வாட்ஸ்அப்பை வந்து அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி எரர் வருது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.